Hi viewers, this is M K. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு எக்ஸலண்ட்டான தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். kothamalli thokku எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த தொக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒன் மந்த்னா கூட கெட்டு போகாத அளவுக்கு அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துடலாங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லி சேர்த்துடலாங்க. ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துடலாம். ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாங்க. இதை எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து கோல்டன் கலரில் வந்து வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப தீய விட்டுறக்கூடாதுங்க. கரெக்டான பதத்தில் வந்து நம்ம வறுத்து எடுக்கணும். ஸோ நல்லா வந்து இதை வந்து வறுத்தரலாம் சிம்மில் வச்சு. நல்லா இந்த மாதிரி வந்து ரோஸ்ட் ஆகணுங்க. ஹை ஃப்ளேம் வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு இதோட இப்போ இது டேஸ்ட்டே மாறிடும். ஸோ அதனால் வந்து சிம்மில் வச்சே பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அதை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. நெக்ஸ்ட்டு அதே கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துடலாங்க. அதில் வந்து நான் கொத்தமல்லி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதோடு சேர்த்துடலாம். நெக்ஸ்ட் அதோடு வந்து ஒரு ஆஃப் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா இலை சேர்த்துடலாங்க. இதோட ஃப்ளேவர் நல்லா இருக்கணுன்றதால லைட்டாக புதினா வந்து சேர்த்துக்கிறேங்க. மேக்ஸிமம் நம்ம கொத்தமல்லி தான் சேர்க்க போகிறோம். ஸோ லைட்டாக அது ஃப்ளேவருக்காக டேஸ்ட்டுக்காகவும் வந்து நம்ம வந்து புதினா லைட்டாக சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வரணுங்க. அவ்வளோதாங்க. இதோட வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளியை வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். அவ்வளோதாங்க. இதை வதக்கி எல்லாத்தையும் வந்து ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் அதே பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். அதோடு வந்து ஒரு ஸ்பூன் கடுகும் சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அதோட ஒரு காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி அதையும் சேர்த்துடலாங்க. ஒரு பத்து பல்லு பூண்டை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் சேர்த்துடலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா பூண்டு வந்து நல்லா வறுபட்டுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை வந்து இதோடு சேர்த்துடலாங்க. சேர்த்து நல்லா உடனே வந்து தீஞ்சிடாத அளவுக்கு வந்து உடனே தொக்கையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அந்த தொக்கையும் வந்து இதோடு சேர்த்துடலாம். இந்த தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒன் மந்த்துனா கூட கெடவே கெடாது. நீங்கள் எப்போ சமைக்க விருப்பம் இல்லைனாலும் இந்த தொக்கை எடுத்து லைட்டாக போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி சர்வ் பண்ணிங்கன்னா சும்மா டேஸ்ட் வந்து அப்படி இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. கடுகு சேர்த்ததால் இது கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்குங்க. ஸோ அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் இதோட டேஸ்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இதோட ஆயில் ஃபுல்லாக வந்து தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நல்லா வதங்கணுங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க, தொக்கோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுனே இருங்க, அடி பிடிக்காமல். அவ்வளோதாங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான பதம். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வரும்போது இதை வந்து நல்லா வதக்கி விட்டு ஸ்டோர் பண்ணிங்கனாக்கா, ஆற வச்சு நல்லா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு டைம் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். நான் என்னடா இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு யோசிக்காதுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவ்வளோ அருமையாக இருந்தது சாப்பிடும்போது, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.